ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஒரு சிம்பிளான கேக் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். கேக் வீடியோ என்னடா இதெல்லாம் காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, முட்டை, ஓவன், மைதா இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஒரு சிம்பிளான அதே மாதிரி டேஸ்ட்டான ஒரு கேக் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரே சாக்லேட் எடுத்திருக்கேங்க. ஒரே சாக்லேட் எடுத்துகிட்டு அதை உள்ளே இருக்கிற அந்த க்ரீமை வந்து எடுத்து வச்சுக்கிறேங்க. அது வந்து ஃப்ளவர் செய்கிறதுக்கு யூஸ் ஆகுங்க. இப்போ அந்த பிஸ்கட்டை மட்டும் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கேன். நான் வந்து இந்த பவுடரை வந்து அந்த ப்ரெட்டு மேலே மேலே வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்குவேங்க. அதுக்கு முன்னாடி சுகர் சிரப்பு சேர்த்துக்கலாங்க. அதுக்கு வந்து நான் ஒரு நாலு ஸ்பூன் சர்க்கரை எடுத்திருக்கேங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நார்மல் வாட்டர் தாங்க, நார்மல் வாட்டர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஓரளவுக்கு இப்போ உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. இப்போ இந்த அளவுக்கு ஓ ஒரு ஓரமாக ப்ரெட்டில் வந்து அந்த எண்டெல்லாம் கட் பண்ணி விடுங்க. நான் வந்து ரொம்ப வெட்டலை, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது பார்த்தீங்களா எந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்கேன்னு. இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நல்லா பாருங்கள், உங்களுக்கு நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் நான் எந்த அளவுக்கு வந்து ப்ரெட்டை கட் பண்ணுறேன். ஏன்னா ரொம்ப வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லைங்க ப்ரெட்டை, அதனால ரொம்ப கட் பண்ணல. நம்ம கேக்கே துளிக்கொண்டு தான் இருக்கும், அது அது வேறு பட்சம், நம்ம அதனால் கம்மியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து வெட்டியாச்சு. இப்போ நம்ம வந்து சுகர் சிரப்பெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்க, அதை ஃபஸ்ட்டு வந்து அடியில் ஊற்றலாம். நம்ம வந்து விப்பிங் க்ரீம் ரெடி பண்ணியிருந்தோம்னா அதை வந்து இதில் ஊற்றிருக்கலாங்க. நம்ம அதெல்லாம் இது ரெடி பண்ணதுனால சுகர் சிரப் வந்தாங்க ஊற்றிருக்கேன், அடியில் வச்சுருக்கேங்க. இப்போ அதில் அடியில் வச்சு நல்லா ப்ரெட்டு வந்து நல்லா ஜீராவில் வந்து ஊறணுங்க. இப்போ ஊறினதுக்கப்புறம் அந்த நம்ம வந்து பிஸ்கட் எடுத்தோம்ல, ஓரியோ பிஸ்கட்டை அரைச்சிட்டு வந்தோம் இல்லைங்க, அதை வந்து எடுத்துக்கோங்களாங்க. உங்களுக்கு வந்து ஓரியோ பிஸ்கட் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் டேரி மில்க்கு கூட நல்லா மெல்ட் பண்ணி கூட வச்சுக்கலாம். நீங்கள் வந்து நல்லா கொஞ்சம் சுடுதண்ணியில் போட்டிங்கனாவே அது மெல்ட் ஆயிரும். என்ன மெல்ட் பண்ணி வச்சிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் வந்து எனக்கு பிஸ்க சாக்லேட் சாப்பிட்றதுக்கு பிடிக்குங்க, அதனால் நான் மெல்ட் பண்ணாமே அப்படியே சாக்லேட்டாகவே வச்சேங்க. இப்போ ஃபஸ்ட் லேயர் வந்து நல்லா ஓரியோ பிஸ்கட் வச்சுட்டு அதை நல்லா சுகர் சிரப் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ அதுக்கு மேலே ப்ரெட்டை மறுபடியும் வச்சு அதுலேயும் சுகர் சிரப் சேர்த்துருக்கேங்க. நம்ம எந்த அளவுக்கு சுகர் சிரப் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு வந்து இனிப்பு கொடுக்குங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து இப்போ வந்து டேரி மில்க் சாக்லேட் எடுத்துருக்கேங்க. பத்து ரூபா டேரி மில்க் தாங்க. எனக்கு வந்து டேரி மில்க்கு கடிச்சு சாப்பிட்ணுன்னு ஒரு ஆசைங்க. டேரி மில்க் வந்து நான் காலேஜ் படிக்கிற டயத்தில் சாப்பிட்டதுங்க. அதுக்கப்புறம் நம்ம டேரி மில்க் சாப்பிட்றதே விட்டாச்சுங்க. நான் சாப்பிட்டா ஏன் புள்ள எனக்கு வேணும்னு கத்துறாங்க. குழந்தைங்களுக்கு அதிகமாக சாக்லேட் கொடுக்கக்கூடாதுல்ல, அதனால நான் வாங்குறதே விட்டுட்டேங்க. இப்போ அதுக்கு மேலே வந்து சுகர் சிரப் சேர்த்துட்டு இப்போ வந்து ப்ரெட்டை வச்சு ப்ரெட்டுக்கு மேலேயும் சுகர் சிரப் சேர்த்துக்கலாங்க. ஏன்னா ப்ரெட்டு கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருந்துச்சுங்க. நான் வந்து வெளியிலேயே வச்சுட்டேங்க, அதனால கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருந்துச்சு. அதனால தான் நான் சுகர் சிரப் நிறைய சேர்த்துருக்கேன். இப்போ வந்து மறுபடியும் அந்த பிஸ்கெட்டோட பவுட்ரு சேர்த்துக்கலாங்க. நல்லா சேர்த்து நல்லா ஈவன் பண்ணிடுங்க. நான் வந்து சமணங்கால் போட்டு உட்காந்துக்கிட்டு வேலை செஞ்சேங்க இந்த கேக் செய்கிறப்ப. அதெல்லாம் லைட்டாக வீடியோலாம் காலெல்லாம் தெரியுங்க, மன்னிச்சுக்கோங்க என்னைய. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அந்த அதுக்கு மேலே இன்னொரு லேயர் வச்சுக்கோங்க. இதாங்க கடைசி லேயர். நான் வந்து நாலு லேயர் வச்சுருக்கேங்க. உங்களுக்கு எத்தனை லேயர் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இது உங்களுக்கு இதே பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இதை கூட தோசை தவாவில் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. தோசை தவாவில் போட்டு லைட்டாக பரட்டி கூட எடுத்து பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. ஆனால் நம்ம வந்து இன்றைக்கி வந்து சிம்பிள் Cake Recipe தாங்க பார்க்க போகிறோம். அதனால் நம்ம இப்படியே பண்ணியிருக்கலாங்க. இப்போ வந்து மிச்சம் இருக்க மிச்சம் இருக்கிற அந்த ஓரியோ பிஸ்கட் பவுட்ரு, இந்த சுகர் சிரப் மிச்ச தண்ணி இருந்துச்சுங்க, அதை இதை சோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோங்க.
ஏன்னா இதுக்கு மேலே ஊற்றுறதுக்கு வேணும்ல. அதை ஊற்றி நல்லா அப்படியே கேக்கை முள்ள அப்படியே நல்லா சுண்ணாம்பு தடவுற மாதிரி தடவி இப்போ வந்து நல்லா பார்க்கும்போது தெரியுது பார்த்தீங்களா, நம்ம கடையில் வாங்குற கேக் மாதிரியே இருக்குன்ட்டு. இப்படி தான் கடையிலலாம் செய்வாங்கன்னு எனக்கு இப்போ தாங்க தெரியும். நான் வந்து கேக்கெலாம் அதிகமாக செய்ய மாட்டேங்க, எப்பயாவது ஒருக்க செய்வேன். அதுவும் நம்ம ரொம்பலாம் கேக் செய்ய மாட்டேங்க, எப்பயாவது ஒருக்கா அளவு தாங்க. ஏன்னா நம்மளுக்கு அடுப்புக்கும் சம்மந்தமே இல்லை இல்லைங்க. அதனால் இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்ட்டு. அப்படியே சுற்றி சுற்றி அப்படியே சுண்ணாம்பு அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கிட்டே வந்தேங்க. இது அடிக்கிறதுக்கு எனக்கு கால் மணி நேரம் ஆச்சுங்க. என்னங்க பண்ணுறது, முன்ன பொண்ணு நம்மளுக்கு கேக் செஞ்சு பழகியிருந்தால் நல்லா வருங்க. ஆனால் ஏதோ மொழிவி மொழிவி நல்லா பண்ணிட்டேங்க. இப்போ பாருங்கள் சூப்பராக இருக்கா. இப்போ இந்த ஏரியாவெல்லாம் ஃபஸ்ட்டு தொடச்சி எடுத்துக்கோங்க, கன்றாவதியாக இருக்குது. இப்போ வந்து அந்த மில்கி பார் சாக்லேட் எடுத்து இல்லைங்க, அதை நல்லா துருவி இப்போ இது மேலே அப்படியே டிசைனுக்கு போட்டுக்கலாங்க. உங்களுக்கு டிசைன் இது வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வேறு டிசைன் கூட போட்டுக்கலாம், பார்க்க சூப்பராக இருக்கும். ஆனால் நான் இந்த டிசைன் தாங்க இன்றைக்கி போட்டேன். இதை போட்டுட்டு இதுக்கு மேலே வந்து நான் என்ன பண்ணேன்னா, அந்த ஓரியோ பிஸ்கெட் இருக்கு இல்லைங்க, அந்த ஓரியோ பிஸ்கெட்டை வச்சு அதில் வந்து ஒரு சின்ன குட்டி ஃப்ளவர் செஞ்சேங்க. அந்த ஃப்ளவர் செய்கிறதுக்குள்ளே எனக்கு உயிரே போயிடுச்சுங்க. ஆனால் அதை செஞ்சு இப்படி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நம்ம சூப்பராக ரெடி பண்ணியாச்சு நம்மளோட சிம்பிளான Cake Recipe. அந்த கேக்கு எப்படி செஞ்சுருக்கேன் பார்த்தீங்களா, முட்டை இல்லாமல் அடுப்பு இல்லாமல் எதுவுமே இல்லாமல் செஞ்சுருக்கேன். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சிம்பிளாக இருக்குங்க, அதே மாதிரி டேஸ்ட்டாகவும் இருந்துச்சுங்க, நல்லா இருந்துச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு செம்மையாக இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே அப்படியே கடையில் வாங்கின கேக் மாதிரியே இருக்குல்ல. நான் ஒரே ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேங்க, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சாக்லேட்டை வந்து மெல்ட் பண்ணியிருக்கணும். மெல்ட் பண்ணாதனால அந்த அந்த டேரி மில்க்கு கிட்ட என்னால் வெட்டவே முடியலைங்க. நானும் முக்கி முக்கி பார்த்தே முடியலைங்க. Thank you. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for.